வணக்கம் மகளே. நிறைய பேர் வந்து எங்கள்ட வீடியோ பார்த்துட்டு, ஃபேஸ்புக் வீடியோ இல்லை டிக்டாக் வீடியோ பார்த்துட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு ஃபர்ஸ்ட் நான் இன்ட்ரொடக்ஷன் தந்துக்கிறேன். இது எது சம்மந்தமான இந்த வீடியோ இருக்க போகிறேன், Ausbildung visa. Ausbildung விசான்றது நீங்கள் இப்போ யூரோப்பியன் யூனியனில் இல்லாத நாட்டவர்கள், அதாவது இலங்கை, இந்தியா போன்ற நாடுகளில் இருந்து ஜெர்மன் வர விரும்புகிறார்கள் வாரத்துக்கான ஒரு பாத்வே, அதாவது ஒரு வழி தான் ஹவுஸ் பில்டிங் விசான்னு சொல்லுவாங்க. அது வந்து நான் உங்களுக்கு இன்னும் கிளியராக சொல்லணும்னா வொக்கேஷனல் ட்ரைனிங் விசா, அதாவது இப்போ உங்களோட தொழில்முறை சார்ந்த கல்வியை படிக்கிறதுக்காக வர்றது. ஆனால் இது வந்து தனியாக படிப்பு மட்டும் இருக்க போகிற இல்லை, உங்களுக்கு படிப்போடு சேர்ந்த வேலையும் இருக்க போது. மாதம் மாதம் 936 யூரோ கிட்ட பே பண்ணுவாங்க உங்களுக்கு. நீங்கள் படித்து கொண்டிருக்கிற காலகட்டத்திலேயே கிட்டத்தட்ட 3-4 வருஷம் படிப்பு இருக்குன்னு நினைக்கிறேன். அது நீங்கள் செலக்ட் பண்ணுற தொழில்முறை கல்வியை பொறுத்து தான் அதோட பேமெண்ட்டுகள் இருக்க போகுது. அதே நேரத்தில் இதுக்கு உங்களுக்கு என்னென்ன தகமை தேவையாக இருக்க போகுதுன்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டுக்கு வந்து நீங்கள் இரண்டாம் செகண்டரி ஹை எஜுகேஷனை ஃபில் பண்ணிக்கணும். அதாவது இலங்கையாக இருந்தால் ஏ லெவல் கம்ப்ளீட் பண்ணிக்கணும், இந்தியாவுக்கு இருந்தால் +2 கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும். அதே நேரத்தில் உங்களுக்கு ஜெர்மன் மொழியில் B1 தகமை இருக்கணும். அதாவது நீங்கள் கிட்டத்தட்ட ஒரு வருஷம் கிட்ட படிக்கணும் ஜெர்மன் மொழி. இப்போ நீங்கள் England, Canada, New Zealand, Australia போன்ற நாடுகளுக்கு போகிறதுக்கு தனியாக ஆங்கிலத்தை மட்டும் வச்சுட்டு நீங்கள் போயிடலாம். அதே நேரத்தில் நான் ஜெர்மனுக்கு நீங்கள் தனியாக ஜெர்மன் மொழியை மட்டுமே வச்சுட்டு ஜெர்மனுக்கு வரக்கூடிய சான்ஸ்கள் இருக்கும். அப்போ நீங்கள் ஜெர்மன் மொழி வந்து B1 தகமை வரையும் உங்களோட தகமையை வளர்த்து கொண்டீங்கன்னா படிப்போடு சேர்ந்த வேலை பணமும் கிடைக்கும், படிப்பும் முடிக்கலாம். கிட்டத்தட்ட 4 வருஷ படிப்புகள் இருக்கும்னு நினைக்கிறேன். அது உங்களை நீங்கள் ஹவுஸ் பில்டிங் செலக்ட் பண்ணுற ஹவுஸ் பில்டிங்கை பொறுத்து. நிறைய இந்தியாவிலிருந்து தாதியர் மேலே, அதாவது நர்ஸுக்கு ஹவுஸ் பில்டிங்காக வாராங்க நிறைய பேர் இருக்காங்க. ஆனால் அதே நேரத்தில் இலங்கையிலேருந்து இது சம்மந்தமான வழிகாட்டுதல் இல்லாதால வார ஆட்களில் தொகை குறைவாக இருக்குது. இலங்கையிலேருந்து அதாவது சிங்களவர்கள் அதிகமாக வாராங்க, அவங்களுக்கு இந்த கைடன்ஸ் கிடைக்கிறதால அவங்க அதிகமாக வாராங்க. ஆனால் தமிழாக்களுக்கு கைடன்ஸ் இல்லை, சுத்தமாக இல்லை, எவனுமே சொல்ல போகிறதும் இல்லை, எவனுமே சொல்கிறதும் இல்லை அப்படி ஒன்று இருக்குண்டு. ஏண்டா உலகம் தமிழாக்களுக்கு வேறு வேறு முறை, இலங்கை தமிழர்களுக்கு வேறு வேறு முறையில் தான் வழிகாட்டுதலாக சொல்லிடுறாங்க. அவங்க உறவினர்கள் சரி, யாராக இருந்தாலும் சரி, இப்படி இப்படி எப்படி இப்படி இருக்குது தம்பி, இப்படி இப்படி வாங்கன்னு சொல்லாமல் வேறு முறையில் தான் சொல்லியிருக்காங்க. ஆனால் அவங்களையும் சொல்லி பிள்ளைன்னு சொல்லலைன்னு அவங்களும் தெரியாமல் இருக்கலாம், அவங்களும் தெரியாதபடியாக அவங்க சொல்லலைன்னு சொல்லலாம். ஆனால் இப்போ இனி வார தலைமுறைக்கு இப்படி இப்படி முறை இருக்குது, நீங்கள் இப்படி இப்படி வரலாம்னு தெரிஞ்சால் அவங்கள அப்படி வாரது என்ன சொல்கிறது, அவங்களுக்கு என்ன நன்மை, குறைந்த செலவு, தரகர்கள் அதாவது முகவர் மாதிரி யாருக்குமே பணம் கொடுக்க தேவையில்லைன்னு. ஹவுஸ் பில்டிங் விசானோட ஸ்கில் ஒர்க்கிங் அது சம்மந்தமாக சொல்லிட்டேன். அடுத்தது இதுக்கு என்னென்ன தேவைன்னு பார்ப்போம். ஃபஸ்ட்டுக்கு வந்து லெட்டர் ஆஃப் அட்மிஷன், அதாவது கான்ட்ராக்ட். நீங்கள் எந்த ஹவுஸ் பில்டிங் ஸ்டார்ட் பண்ண போகிறீங்களோ அந்த இடத்துலேருந்து உங்களுக்கு ஒரு கான்ட்ராக்ட் கிடைக்கணும். அது நீங்கள் என்னென்ன அந்த ஹவுஸ் பில்டிங் தேடணும்னு பார்த்தீங்கன்னா சில சில ஆப்புகள் இருக்குது. இன்டீட் ஒரு ஆப் இருக்குது, ஸ்டெப் ஸ்டோன் ஒரு ஆப் இருக்குது, அதாவது லிங்க்டின் அண்ட் ஒரு ஆப் இருக்குது. இந்த ஆப்புகள்லாம் உங்களுக்கான ஒரு அக்கௌண்ட்டுகளை ஓப்பன் பண்ணி வைங்க. இது பெரிய வேலை இல்லை. நீங்கள் கூகுளில் ஜிமெயில் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுற மாதிரி தான் இந்த ஆப்புகளில் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுற வேலை. ஓப்பன் பண்ணிவிட்டு இப்போ நீங்கள் ஜெர்மன் மொழி மாதிரி நேரத்தில் படித்து கொண்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு என்ன விளவாக இருக்கும். ஜெர்மன் மொழியும் இருக்குது, உங்கள்ட்ட ஏ லெவலும் இருக்குன்னா நீங்கள் அதில் உங்களுக்கு எது பிடிச்சிருக்கு, எந்த ஹவுஸ் பில்டிங் பிடிச்சிருக்குன்னு அதை அப்ளை பண்ணணும். அப்ளை பண்ணணும்னா உங்களோட சிவி கிரியேட் பண்ண, சிவினா சுயவிவர கோவை, அதை நீங்கள் க்ரியேட் பண்ணி ஏற்கனவே வச்சுருக்கணும் சுயவிவர கோவையை. அதில் நீங்கள் முக்கியமாக நீங்கள் கன்சிடர் பண்ண வேண்டியது சுயவிவர கோவையை நீங்கள் க்ரியேட் பண்ணிக்க ஆங்கிலத்தில் க்ரியேட் பண்ணுறத விட ஜெர்மன் மொழியில் க்ரியேட் பண்ணுறது உங்களுக்கு என்ன பெட்டர் சாய்ஸாக இருக்கும். ஜெர்மன் மொழியிலேயே உங்களோட சிவியை க்ரியேட் பண்ணிவிட்டு அதுலேயே உங்களோட குவாலிஃபிகேஷன் ஸ்கில்ஸ் எல்லாம் ஆட் பண்ணி வச்சுருந்தீங்கன்னா இன்னும் பெஸ்ட்டாக இருக்கும். அதில் அந்த ஹவுஸ் பில்டிங் கான்ட்ராக்டும் இருக்குது உங்கள்கிட்ட. அடுத்து உங்களுடைய செகண்டரி ஸ்கூல் கம்ப்ளீட் பண்ண சர்டிஃபிகேட் இருக்குது. லாங்குவேஜ் ஸ்கில், அதாவது இப்போ மினிமம் பேஐன்ஸ், அதாவது பேஐன்ஸ் நீங்கள் ஜெர்மன் சொல்கிற B1 சொல்கிறோம் உங்களுக்கு ஆங்கிலத்தில் B1. அது ஃபைனான்சியல் ப்ரூஃப், அதாவது உங்களுக்கு அந்த ஹவுஸ் பில்டிங் வந்து அவங்களே பே பண்ணுவாங்க 936 யூரோ. சில ஹவுஸ் பில்டிங் வந்து குறைவாக பே பண்ண, ஹவுஸ் பில்டிங் வந்து சில குறைவாக பே பண்ணுற டைமில் நீங்கள் ப்ளாக் அக்கௌண்ட் போட்டு காட்ட வேண்டியது உங்களோட செலவுக்கு இவ்வளோ காசு இருக்குண்டு. அது கூடுதலாக தேவைப்படாது, ஆனால் சில டைமில் கூட வரும். அடுத்த அக்கமடேஷன் ப்ரூஃப், நீங்கள் இங்கே வந்து எங்கே தங்க போகிறீங்க, அக்கமடேஷன் நீங்கள் தேர்டேக்கு நிறைய ஆப்புகள் இருக்குது. கிளைன் அண்ட் செகண்ட், அடுத்து இமோ ஸ்கவுட் கிளைன் அண்ட் செகண்ட், ஃபேஸ்புக்கில் கூட நீங்கள் தேடலாம் ரூமுகள் நிறைய ஆப்ஸ் இருக்குது. அதை நீங்கள் அது சம்மந்தமான இன்னொரு காணொலி நான் முழுமையாக போடுறேன் என்று. இந்த ஆப்கள் மூலமாக நீங்கள் வீடுகள் தேடி, அடுத்த வீடுகள், அடுத்து ஹெல்த் இன்சூரன்ஸ். ஹெல்த் இன்சூரன்ஸ் நீங்கள் பார்க்க ஆவோக்கா இருக்குது, டாக்கு டிஏகே டாக் இருக்குது, ஏன் அலியன்ஸ் கூட இருக்குது. இத்தனை இன்சூரன்ஸ் கம்பெனி இருக்குது. நீங்கள் எதுலேயாவது இன்சூரன்ஸ் க்ரியேட் பண்ணிக்கலாம். அடுத்த க்ளீன் பேக்ரவுண்ட், உங்களுக்கு எந்த கிரிமினல் ரெக்கார்டுமே இல்லாத மாதிரி பார்த்துக்கொள்ளுங்க. இலங்கையில் இருக்கீங்க நீங்கள். ஏங்க இலங்கையில் இருக்கிறார்கள் இப்போ என்ன செய்றீங்கன்னா வாழ்வெட்டு கலாச்சாரம், அதாவது கெத்து, நாங்கள் கெத்து அப்படி என்று காட்டுறதுக்காக சில சில குழுக்களோடு சேர்ந்து சண்டைகளுக்கு போகிறது, அடிபடைகளுக்கு போகிறது, அது வந்து உங்களோட வாழ்க்கையை தீர்மானிக்க போகிறது இல்லை. உங்களோட வாழ்க்கையை அதை எனக்கு கீழே தான் கொண்டு போக போகுது. முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் சாதாரண நேரம் உயர்தரத்தில் படிக்கிறார்கள்லாம் முழுமையாக இதுக்குள்ள இதை போகிறதுக்கான சான்ஸ்கள் இருக்குது. ஏன்டா கெத்து காட்டணும், படிக்கிறார்களுக்கு இல்லை கெத்து காட்டணும், நாங்கள் கெத்துன்னு காட்டணுன்றதுக்காக நீங்கள் அந்த குழுக்களோடு சேர்ந்து பயணிப்பீங்க. அந்த குழுக்களோடு சேர்ந்து பயணித்தா உங்களோட கடைசியில் உங்களோட நிலை என்ன வரப்போகுதுண்டா, போதைப்பொருள் பாவனையாக இருக்கட்டும், இல்லாட்டி என்ன சொல்கிறது, வாழ்வெட்டு, கைது, சிறைச்சாலை, இதுதான் உங்களோட பாதையில் இருக்க போகுது.
அப்போ நீங்கள் இதுகளிலேருந்து நீங்கள் இப்போ சில பேர் அதுக்குள்ள என்டரானா கூட நீங்கள் அந்த படிக்கிற காலத்துலேயே அதை வெளியில் வந்துட்டீங்கன்னா உங்களுக்கு என்ன நன்மையாக இருக்கும்? இதெல்லாம் நிறைய பேர் அனுபவங்கள்லேருந்து சொல்கிறது. அப்போ நீங்கள் என்ன செய்யணுமெண்டா குழுக்களோடு சேர்றதை தவிர்த்து கொள்ளுங்க. உங்களுக்கான பாதை வந்து கல்வியை மட்டுமே மெயினாக எய்ம் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு நன்மையாக இருக்கும். அது ஒரு கட்டத்துக்கு பிறகு தான் உங்களுக்கு தெரியும். நீங்கள் அந்த டைமில் கெத்து கெத்துன்னு போகிறது ஒரு கட்டத்துக்கு பிறகு தான் ஓ இது சரியான பிள்ளைன்னு தெரியும். அதை நான் உங்களுக்கு முதலே சொல்கிறேன். நீங்கள் அதுகளுக்கு போகிறத குறைச்சிக்கொள்ளுங்க. க்ளீன் பேக்ரவுண்ட் தான் உங்களுக்கு என்ன நல்லா எந்த நாட்டுக்கு போகிறதா இருந்தாலும். அடுத்து நீங்கள் எம்பசியில் சப்மிட் பண்ண வேண்டிய டாக்குமெண்ட்ஸ் வந்து visa application form, passport, biometric passport, motivation letter, training contract, proof of German language, school certificates, proof of accommodation in Germany, health insurance, proof of financial means. அடுத்த விசா பேமெண்ட் 75 ரூபா. 75 ரூபா தான் மேக்ஸிமம் செலவாகும். அடுத்த ஃப்ளைட் டிக்கெட்டுகள், உங்களோட அக்கமடேஷன் செலவு, அதில் எல்லாம் பார்த்தா ஒரு 10 லேக்ஸ்க்குள்ள உள்ள தான் செலவாகும் மேக்ஸிமம். ப்ரோசஸிங் டைம் 6லேருந்து 12 வாரம், கிட்டத்தட்ட நான் ஒரு மாதம் 2 மாதம் எடுக்கும்னு நினைக்கிறேன். அடுத்தது நீங்கள் என்னென்ன அப்ளை எந்த இடத்துல போய் அப்ளை பண்ணணும்னா ஜெர்மன் எம்பசி வந்து கொழும்புல கிரெகரி ரோட்ஸில் இருக்குது, அதாவது பம்பலப்பட்டியில். அங்கே நீங்கள் போய் அப்ளை பண்ணிக்கலாம். அதுக்கு முதல்ல நீங்கள் ஒரு அப்பாயின்மெண்ட் வந்து க்ரியேட் பண்ணணும். அப்பாயின்மெண்ட் க்ரியேட் பண்ணது நீங்கள் வெப்சைட், அதாவது இணையதளம் மூலமாக அப்பாயின்மெண்ட் க்ரியேட் பண்ணலாம். அடுத்தது நீங்கள் ஜெர்மனுக்கு வந்த பிறகு உங்களோட ரெசிடென்ஸ் பதியணும், ரீசர்வ் பண்ணணும், உங்களோட அட்ரஸை ரீசர்வ் பண்ணணும். அடுத்து ஹவுஸ்லேருந்து பியோட உங்களோட விசா கொடுத்து ரெசிடென்ஸ் மாதிரி கன்வெர்ட் பண்ணணும். அடுத்தது ஸ்டார்ட் பண்ணுறதான் இருக்குது. அவ்வளோதான் மெயின். இதுக்குள்ளேயே நிறைய தகவலை சொல்லிட்டு நினைக்கிறேன். எந்த ஆப்புகள் மூலமாக நீங்கள் கான்ட்ராக்ட் எடுக்கலாம், அப்ளை பண்ணலாம், எந்த ஆப்புகள் மூலமாக வீடு எல்லாம் நிறைய தகவல்கள் சொல்லிட்டேன். அடுத்தது முக்கியமானது வந்து நீங்கள் ஜெர்மன் மொழி கிளியராக படித்து ஜெர்மனில் சிவி கிரியேட் பண்ணால் தான் மெயின். சிவி எல்லாம் வச்சு தான் அடுத்த கட்டம் நகரம். நிறைய பேர் வந்து ஆப்பர்ச்சுனிட்டி கார்டில் இங்கே வந்துட்டு எனக்கு மெசேஜ் பண்ணிக்கிறீங்க, எனக்கு அண்ணா எனக்கு வேலைகள் எடுத்து தெரியலமா, வேலைகள் எடுத்து தெரியலமான்னு. நான் வந்து இங்கே வந்து வேலையை எடுத்து கொடுக்குற அளவுக்கு பெரிய ஆளும் இல்லை. அதே நேரத்தில் வேலை உங்களுக்கு கிடைக்கணுமானா நீங்கள் என்ன சொல்கிறது, உங்களோட சிவியில் வந்து நீங்கள் ஜெர்மன் லெவலில் எழுதியிருக்கணும், இந்த லெவல் இருக்குன்னு. உங்களோட ஜெர்மன் லெவலை வச்சு தான் உங்களுக்கு வேலை கிடைக்குமா இல்லையான்னு தெரியும். நீங்கள் தனியாக ஆங்கிலத்தை மட்டுமே வேலை எடுக்கிறது மிக மிக கடினம். ஏனெண்டா இங்கே இருக்கிறவங்க எல்லாம் ஆங்கிலம் கதைப்பாங்க, ஆனால் ஆங்கிலத்தை உபயோகிக்க மாட்டாங்க. அந்த அளவுக்கு தங்களோட மொழியில் ஈர்ப்புள்ளார்கள். அப்படின்னா நீங்கள் என்ன செய்யணும், ஆங்கிலத்தோடு உங்களுக்கு ஜெர்மன் குவாலிஃபிகேஷன் இருக்குமானா உங்களுக்கு உடனடியாக வேலை கிடைக்க சான்ஸ் இருக்குது. நிறைய பேர் அந்த ஆப்பர்ச்சுனிட்டி கார்டில் வந்துட்டு ஆனால் காசு கையில் இல்லை, செலவாகிக்கிட்டே இருக்குது, வேலையும் கிடைக்குது இல்லைன்னீங்க. ஆனால் வேலை கிடைக்காத காரணம்னா உங்களோட மொழி திறமை, மொழி புலமை. அதாவது ஜெர்மன் மொழியில் உங்களுக்கு கொஞ்சமாவது நீங்கள் அட்லீஸ்ட் எழுத படிக்க தெரியா, எழுத படிக்கிற அளவுக்கு உங்களுக்கு ஆக கிளியர் இல்லாட்டி கதைக்கிற அளவுக்கு ஜெர்மன் தெரிஞ்சாலும் பெஸ்ட், உங்களுக்கு கிடைக்கும் வேலை. நீங்கள் அதில் சும்மா ஆசோயின்னு போட்டுட்டு நீங்கள் ஆசோய் லெவலுக்கு கூட கதைக்கலாம் வந்தீங்கன்னா உங்களுக்கு இன்டர்வியூ எடுக்கிற நேரமே தட்டி விட தான் பார்ப்பாங்க. ஏன்னா அவங்கள ஜெர்மனும் தெரிஞ்சு ஆங்கிலம் தெரிஞ்சு ஸ்கில்லும் இருக்கிற ஆளுகளை தான் நாம் செலக்ட் பண்ணுவாங்க. அப்போ அதை நீங்கள் ஆப்பர்ச்சுனிட்டி கார்டில் வேறு.